பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களுக்கும் வருகையில் இருந்திருக்கின்ற சிறப்பு அமைப்பாளர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கின்ற இந்த படத்தின் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம் ஆனால் அவ்வளோ நேரம் இல்லை ஆனால் இங்கே வந்து டைரக்டர் வந்து நேற்று பெங்களூரில் நடந்த பிரஸ் தீப இந்த காலகட்டத்தில் இங்கே உள்ள ஜென்ரேஷன்கள் ஜென்சி கீஸ்க்கு வந்துட்டெலாம் சரித்திரம் இத்தியாசங்கள் இதெல்லாம் வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணணும் அவங்க இதெல்லாம் தெரியாது ஸோ கண்ணப்பா வந்து இது ஸ்டோரி நடிச்சிடக்கூடாது ஹிஸ்ட்ரி சரித்திரம் வாழ்ந்து மறைந்த ஒரு நாயன் அறுபத்தி மூணு நாயன்கள் ஒருவர் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னார் அதுதான் இந்த உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த படத்துலமாக மூலமாக நான் இதில் வந்து மோகன் பாபு சார் அண்ட் கிருஷ்ணர் ஃபார் ஹேவிங் சொல்லு இந்த படத்தில் வந்து மெனக்கலல் ஒரு அதிகமாக இருக்கு சுதாசுனும் சரி எவ்ரிபடி ஒரு கடுமையான உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மையான உழைப்பு அந்த உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களை அனைவரையும் சொல்லி இரவடி நினைக்கிறேன் இல்லை ஒரு சிவபக்தர் எப்படி இருந்தார் கதை உங்களுக்கு தெரியும் ஒன்லைன் தான் ஸ்டோரி அவர் என்ன பண்ணார் கண்ணில் இருந்து தண்ணி வந்துச்சு பொண்ணை கண்ணை இப்போ வந்து ரொம்ப பொண்ணாக வச்சுக்க எடுத்து ஒரு கண்ணை இன்னொரு கண்ணில் ரத்தம் வந்துச்சு இன்னொரு கண்ணு கொடுத்தால தான் கண்ணப்படு அன்பு சகோதரி பேச சொன்னாங்க முத முதல் கண்தானத்துக்கு வந்து வித்தட்டோரே கண்ணப்புற சொன்னாங்க தான் ஸோ இது வந்து ஒரு உண்மைகளை நடந்த சரித்திரங்களை மக்களுக்கு எடுத்து ஒரு பிரம்மாண்டம் ஒரு முயற்சி இதை பற்றி அதிகமாக வந்து விஷ்ணு வந்து சரியான ரிசர்ச் அவருக்கான பேர் அண்ட் விஷ்வம் எதை எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து பண்ண நம்ம மெனக்கடல் வந்து உண்மையை வியக்க வச்சுதுன்னா சொல்லணும் நான் நியூசிலாண்டில் வந்து இவ்வளோ பேர் கூட்டிகிட்டு போயிட்டு படப்பிடிப்பு நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது அது பொருளாதார அடிப்படையும் சரி மெனக்கடலையும் சரி அனைவரையும் அந்த குழுவில் கொண்டு போய் ஒரு ஏழு மணிக்கெலாம் நிறுத்துணும் அப்படின்னா வித் மேக்அப் எனக்கு இந்த படத்தில் வந்து மேக்கப் பத்து கிட்டத்தட்ட ஒன் டு ஹவர்ஸ் ஹோசாது அப்போ ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லாம் நான் வந்து அஞ்சு மணிக்கு எங்கே போனால் தான் லொக்கேஷனுக்கு மேக்கப் போட்டு ரெடியாகி ஏழு மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம் அந்த விதத்தில் எல்லாருமே வந்து அந்த கரெக்ட் டைம் வந்து இந்த படத்துக்காக எல்லாருமே அந்த பக்தி இருக்கிறதோ இல்லையோ சிவருக்கு இந்த பக்தி பெருக்கின்ற அளவில் இந்த படத்தில் நடித்து முடித்திருக்கான்னு சொன்னால் அது மிகையாக சொல்லலாம் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டம் ஒரு வரும் இதில் நடித்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா பிக்கிறது ஒன் ஆஃப் ஆச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொல்ல பார்த்தாலே திருஞ்சிவனில் அக்ஷய்குமார் இருக்கார் மோகன்லால் சார் மோகன் பாபு சார் பிரபாஸ் நிறைய பேர் இருக்கு நிறைய பேரையும் சொல்லுங்கள் பிரீத்தி இருக்காங்க விஷ்ணு இருக்காங்க அப்புறம் யாரோ பேர் விட்டுட்டேன்னா பேரை விட்டுட்டாங்கன்னு சொல்லி அது மட்டும் எதிர்க்கான் வெரி ஸ்டார் ஸ்டார்காஸ்ட் இந்த வெரி பிக் ஸ்டார்காஸ்டாக எடுக்கப்பட்ட படம் இல்லை அந்தந்த ஸ்டாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க என்று சொன்னால் உண்மையாகவே இங்கே சிறப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற நடிகர்களை தேர்ந்தெடுத்த ஜாப் தான் முகேஷ் குமார் சிங் அவர் வெரி டைரக்டட் ஒரு ஒரு டிசிப்ளின் டைரக்டர் நம்ம நிறைய பேர் பார்க்குற முகேஷ் குமார் வெரி வெரி ஏன்னா அவர் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாரு இங்கிலீஷ் பேசுகிறாரு தெலுங்கு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு அண்ட் பேண்டியா உள்ள ஹிந்தி டப்பிங்கில் இருந்து அதர் டப்பிங் லாங்குவேஜ் எப்படி பண்ணணுன்றதை முன்னிப்பாக கவனிக்கிறாரு அண்ட் மேக்கிங் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்களை கொடுத்தவர் ஒரு படத்தில் இவ்வளோ பேர் நடிக்கின்ற ஒரு படத்தை இயக்குகின்ற வாய்ப்பு அவர் கிடைச்சிருக்குன்னு சொல்லி அவர் பெருமைப்படுவார் எங்களுக்கு அவரோட ஒர்க் பண்ணது அவங்க கருதுகிறோம் அது மாதிரி கேமராமேன் ஷேர்டர் நடித்திரு ஆண்டனி ஆந்தனி வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த மேடையில் பேசி கேட்குறேன் ஸோ இட்ஸ் ஒண்டர்ஃபுல் மேன் இந்த பெரிய இந்த டீம் ரைட் மோகன் பாபு சார் டுஷ்ணு டு பிரீத்தி பிரீத்தி இட்ஸ் கிரேட் ஜாப் அண்ட் லுக்கிங் வெரி பியூட்டிஃபுல் ஆன் ஸ்க்ரீன் பார்த்தீங்க இங்கேயும் அப்படி தான் இருக்காங்க ஆன் ஸ்க்ரீன் வந்து ஷீட் லுக்கிங் வெரி குட் ஆக்ஷன் சீன்ஸ் பாருங்கள் பார்த்திங்க டீச்சர்னால ஜாப் விஷ்ணு எல்லாமே ஒரு மினக்கடல் அதிகமாக இருந்துட்டு பிரபுதேவா மாஸ்டர் மூணு படத்துக்கு மூணு பாடலுக்கு வந்து காட்சி வச்சுக்கிறாரு சொல்லணும் அதில் எப்படி ஆட வச்சுருக்காருன்னு அவர் தான் சொல்லுவார் நான் வந்து நல்லா ஆடினேன் இல்லை மாஸ்டர் இப்போ சொல்லக்கூடாது இப்போ சொல்லப்படாது அப்புறம் படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஸோ நல்ல ஒரு படம் மெனக்கடல் அதிகம் உண்மையாக உணர்வோடு அனைவரும் எடுத்துருக்கின்றோம் இரணையும் வேண்டி இந்த திரைப்பு காவியம் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி பிரமாணமான வெற்றி பெற வேண்டும் இரவணை வேண்டிய விடைபெற வேண்டும் நன்றி வணக்கம் நான் இந்த படத்தில் மூணு சாங் குறைகளை பண்ணிருக்கேன் மோகன் பவுஸ்க்கு ஃபோன் பண்ணேன் இந்த மாதிரி பிரபு சாங் இருக்குது வரணும் பண்ணாரு சார் நான் வரணுமா கேட்டேன் நீ வரல நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன்னு சார் நானே வந்துடுறேன் சார் பண்ணது ஆனால் மூணு சாங் டான்ஸ் கிடையாது சார் ஒரு சாங் மட்டும் லைட்டாக மோர் ஆஃப் எமோஷன் கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியம் பிரபு நீ இருக்கணும் கிளைமேக்ஸ் எடுத்துக்கிற அந்த கிளைமேக்ஸில் வர சாங் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு எனக்கும் அது ஃபஸ்ட் டைம் கிளைமேக்ஸில் சாங்கு அந்த எமோஷன் ரொம்ப இருக்குது அதில் எனக்கும் அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது சேஷ் பண்ணுவோம் டான்ஸ் பண்ணிக்கிறது ஈஸி இந்த மாதிரி ஒரு சீனாக அப்படி எமோட் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது நல்லபடியாக நடந்தது அப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் கேட்டேன் யார் டைரெக்டரு விஷ்ணு முகேஷ் சார் அவர் ஹிந்தி எப்படின்னு நம்ம பட் அவருக்கு வந்து நம்ம ரிலீஜத்தை பற்றி அந்த சிவனை பற்றி அந்த கதையை பற்றி அவங்க எல்லாரும் கூட அவர் ரொம்ப படித்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங் டேரக்டர் ரொம்ப பிடிச்ச டைரக்டர் எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு அவருக்கு சிவனை தெரியும் நல்லா ஸோ இஸ் பர்ஃபெக்ட் பர்சன் பார்த்துட்டு இருக்கு அப்புறம் அதே மாதிரி கேமரா அமெரிக்கன் கேமரா வேன் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஒண்டர்ஃபுல் டைம் அப்புறம் எடிட்டர் அவங்க எல்லாம் எல்லாருக்கும் நல்லா தெரியும் மற்ற ஆர்டிஸ்ட் நிறைய சரஸ் சார் சொன்ன மாதிரி அவங்களை டான்ஸ் பற்றி சொல்ல முடியும் ஏன்னா அவர் மூணு சாங்கிலுமே இல்லை அது அதே விஷ்ணு என் தம்பி மாதிரி மோகன் பாபு சார் அண்ணன் பெரிய அண்ணன் இவர் சின்ன தம்பி அதனால் லவ் இங் மை பெஸ்ட் விஷய விஷ்ணு அவர் ப்ரொடியூசர் அவர் தான் அப்பா ஆஃப் ஆஃப்கோர்ஸ் பட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து விஷ்ணு வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரிலாம் இருக்க மாட்டேன் ஒரு சாதாரண ஒரு ஒரு அஸ்டன் டைரக்டர் மாதிரியும் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அஸ்டன்ட் மாதிரியும் அந்த இதுவும் கொடுக்க மாட்டார் ப்ரொடக்ஷன் ஏன்னா நம்ம நம்ம டெக்னீஷியனாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்வார் அவரு வந்து ப்ரொடியூசராக அவங்க அப்பா சைடாக எல்லாம் இருக்க மாட்டேன் நம்ம சைட் தான் இருப்பார் அந்த செம்ம ஹார்ட் ஒர்க்கு ஏன்னா நியூசிலாண்டில் அவ்வளோ இருந்தது கிரேட் கிரேட் சூப்பர் விஷயம் அவங்களோட ஒர்க்கு உங்களுக்கு நினச்ச மாதிரி உங்களுக்கு நடக்கும் அதேமாதிரி ரீதி ரொம்ப அழகான also very talented. Rendo are very custom. Who is like uh, one more talent uh, industry in Madhuri. புது வருஷத்துல நான் முதல் உங்க எல்லாரையும் தான் சந்திக்கிறேன் ஸோ அதுவும் இந்த பிரம்மாண்டமான படத்துக்கு அரசாங்கல் காஸ்டோட இவ்வளோ இண்டஸ்ட்ரியில் இருக்க வெட்டரன்ஸோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடை பண்ருக்கேன் ஸோ தேங்க்யூ விஷ்ணு தேங்க்யூ டு மோன்ரா சார் தேங்க்யூ டுரெக்டர் சார் இந்த டீம் வந்து என்னை ரொம்ப ஃபேமிலி மாதிரி வச்சு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க இது இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப பார்க்க முடியாத நிறைய இறங்கினேன் இந்த படத்தை எப்படி எடுக்கிறாங்க ஒரு படத்துக்கு பின்னாடி என்னென்னா போகுது அதுவும் இவ்வளவு பெரிய எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்க வேற வேற டெக்னீஷியன் எல்லாருமே எப்படி கிரியேட்டிவா ஒன்று சேர்ந்து அழகா ஒரு அவுட்புட்டை அந்த ஒரு சீனுக்காகவோ ஒரு ஒரு மூவிக்காகவோ கொண்டு வராங்க கொண்டு வராங்கன்ற பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐ எனக்கு ஃபில் மேக்கிங் ஒரு பெரிய ஒரு ஃபேசினேஷன் வந்துருச்சு இந்த படத்தில் எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறைய இருந்தது அண்ட் உண்மையாகவே டீம்ல இருக்க எல்லாருமே ரொம்ப எஃபர்ட் போட்டு அவங்க அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப பேஷனேட்டாக இந்த படத்தை எடுத்திருக்கோம் ஸோ கண்டிப்பாக பார்ப்பீங்க அவங்களுக்கு பிடிக்கும்னு நான் வந்தேன் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வனிதா மனஸ்வி சாஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பை